அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நதியா சுதர்ஷன். இன்று எல்லோராலும் பேசும் பொருளாக இருப்பது பாடசாலை மாணவி கம்சி அவர்களின் தற்கொலை பற்றிய விடயங்கள். இந்த தற்கொலைக்கு யார் காரணம்? தற்கொலையின் பின்னணியில் இருப்பவர்கள் யார்? குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கிடைக்குமா? இதுதான் இன்று எல்லோருடைய மனதிலும் கேள்வியாக இருக்கின்றது. கம்சி பதினாறு வயது நிரம்பிய பட்டாம்பூச்சி. கம்சிக்கு நடந்தது என்ன? இதுவரை வந்த செய்திகளின் அடிப்படையில் கம்சி கல்வி கற்று வந்த பாடசாலையின் கணித ஆசிரியர் சன் சங்கரன் என்பவர் இந்த சம்பவத்திற்கு தொடர்புடையவர் என்று கூறப்படுகின்றது. கம்சி இந்த விபரீத முடிவு எடுப்பதற்கு காரணம்தான் என்ன? சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்னர் கணித ஆசிரியரான சன் சங்கரன் சக மாணவியிடம் கம்சியை அழைத்து வருமாறு அழைப்பு விடுக்கின்றார். கம்சியும் அங்கு செல்கின்றார். அங்கு சென்ற கம்சியிடம் தவறாக நடக்க முயற்சி செய்கின்றார். அவரிடமிருந்து எப்படியோ தப்பித்து ஓடுகின்றார். கம்சி நடந்த சம்பவத்தை தன் தோழிகளிடம் கூறுகின்றார். பயத்தின் காரணமாக அந்த சம்பவத்தை யாரிடம் சொல்லாமல் விட்டுவிடுகின்றார்கள். நான்கு நாட்களுக்கு பின்னர் குறித்த ஆசிரியரே கம்சியை அழைத்து நடந்ததை யாரிடமும் கூறினீர்களா என்று விசாரித்து யாரிடமும் சொல்லக்கூடாது என்று அன்பாக அதிகார தோணியில் கூறுகின்றார். திடீரென்று ஒரு நாள் கம்சி பாடசாலையில் குழம்பி அழுதிருக்கின்றாள். அன்றைய நாளில் கம்சியின் இந்த சம்பவம் பாடசாலையில் பேசும் பொருளாக இருந்திருக்கின்றது. அன்றைய தினம் அதிபர், ஆசிரியர், மாணவர்கள் கவனத்துக்கு இச்சம்பவம் வருகின்றது. இச்சம்பவத்தை விசாரித்த பாடசாலை சமூகம் நடந்த சம்பவத்தை மறைக்க பல வழிகளில் முயற்சி செய்திருக்கின்றது. கம்சியிடம் சம்பவத்தை விசாரித்த போது சம்பவம் நடந்த தினத்தை சரியாக கூறவில்லை. அது மட்டுமல்லாமல் கம்சி கூறிய தினத்தில் ஆசிரியர் பாடசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை. சிசிடிவி ஆதாரத்தை கூட குறிப்பிட்ட தினங்களுக்கு பிறகு பார்க்க முடியாது என்று கூறி அத்தனை ஆதாரங்களும் அங்கே மறைக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துக்கு பின்னர் கம்சி மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குகின்றாள். ஏஎம்ஓவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விடுதலை செய்யப்படுகின்றார். அதன் பின்னர் கம்சி மீது முழு தவறும் இருப்பதாக பாடசாலை சமூகம் நம்ப வைக்கின்றது.
கம்சி காதலித்துக் கொண்டிருந்ததாகவும் காதல் தோல்வியால் புத்தி சுயாதீனமாக நடந்து கொள்கின்றார் என்றும் சின்ன வயதிலிருந்து இப்படித்தான் இருக்கின்றார் என்றும் காதலனையும் கம்சியையும் ஒன்றாக பார்த்த ஆசிரியர் எங்கே தன்னை காட்டிக் கொடுத்து விடுவார் என்ற பயத்தினால் ஆசிரியர் மீது பழி கூறுகின்றாள் என்றும் இப்படி பல கட்டுக்கதைகளை கதைக்கத் தொடங்கினார்கள் பாடசாலை சமூகத்தினர். நடந்த உண்மை சம்பவத்துக்கு எதற்கு இத்தனை கட்டுக்கதைகள்? இதற்கு காரணம் என்ன? இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார்? இன்னும் பல கேள்விகள். பாடசாலையில் நடந்த சம்பவத்தால் மன அழுத்தத்திற்கு ஆளான கம்சி வேறொரு பாடசாலைக்கு இடம் மாறி செல்கின்றார். இடமாற்றத்தோடு இந்த பிரச்சனை நின்றுவிடவில்லை. இந்த பிரச்சனையின் தொடர்ச்சியாக கொட்டாஞ்சேனையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் மீண்டும் கம்சியை பைத்தியம் என்று நிரூபிப்பதற்காக பலரின் முன்னே வைத்து அவமானப்படுத்தப்படுகின்றாள். இதனால் மிகவும் மன வருத்தத்துக்குள்ளான கம்சி, என்னால் எங்கு சென்றும் கல்வி கற்க முடியவில்லை, என்னதான் செய்வது என்ற மன உளைச்சலோடு வீட்டுக்கு செல்கின்றாள். இது பற்றிய தகவல்களை கம்சியின் அம்மா தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் அவர் குறிப்பிட்ட முக்கியமான விடயம், கம்சி இந்த சம்பவத்துக்கு பின்னர் தந்தையை பார்த்தாலே பயந்து அழுததாக குறிப்பிட்டுள்ளார். ஒரு பைத்தியம் என்று கூறப்பட்ட ஒரு பிள்ளையால் எப்படி கல்வி மற்றும் விளையாட்டுத் துறைகளில் சிறந்து விளங்க முடியும் என்பது இன்று எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. ஒரு பெண் குழந்தை பிறந்ததும் எவ்வளவு சந்தோஷப்படுகின்றோம். இன்றைய காலகட்டத்தில் மனதில் பயம் மட்டும்தான் இருக்கின்றது. இந்த சமூகத்தில் இந்த பெண் குழந்தைகளை எப்படி வளர்த்தெடுக்கப் போகின்றோம் என்பது பெரும் சுமையாகத்தான் இருக்கின்றது. கம்சி தனக்கான நீதியை தன்னுடைய இன்னுயிரை கொடுத்து கேட்டிருக்கின்றாள். அவளுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். எவ்வளவு நம்பிக்கையோடு பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புகின்றோம். மாதா, பிதா, குரு, தெய்வம். தெய்வத்துக்கு முதலாவதாக குருவைத்தானே வைத்திருக்கின்றோம். ஆனால் இங்கு குருவே காம கொடூரனாக மாறிய சம்பவம் மனதையே பதபதைக்க வைக்கின்றது. பாடசாலையில் நடந்த சம்பவத்திற்கு பாடசாலை தான் முழு பொறுப்பு. ஆனால் இங்கு ஆசிரியரின் குற்றத்தை மறைத்து அவருக்கு துணையாக நின்றிருக்கின்றது பாடசாலை சமூகம். இப்படி அவரின் குற்றத்தை மறைத்து மென்மேலும் அவரை குற்றம் செய்ய அதுவே தூண்டுதலாக அமையும். கம்சியின் தற்கொலைக்கு காரணம் ஆசிரியர் மட்டுமல்ல, அவரின் குற்றத்தை மறைத்த ஒட்டுமொத்த பாடசாலை சமூகமே ஆகும். இவர்கள் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் என்ன பயன்?
நீங்கள் கற்பிப்பதற்கு கூட தகுதியற்றவர்கள் என்று தான் என்னால் கூற முடியும். பெற்றோர்கள் பிள்ளைகளோடு சகஜமாக பழக வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகள் வெளியில் என்ன நடந்தாலும் தயங்காமல் வந்து கூறுவார்கள். உங்களிடத்தில் பயம் இருந்தால் அவர்கள் எல்லாவற்றையும் மறைக்கத்தான் பார்ப்பார்கள். முடிந்தவரை அவர்களோடு அன்பாக பேசுங்கள். பாடசாலை விட்டு வீடு திரும்பும் போது பாடசாலையில் என்ன நடந்தது என்று கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். நண்பர்களிடம்தான் கம்சி முதலில் நடந்தவற்றை கூறியிருக்கின்றாள். அம்மா அப்பாவிடம் சொல்ல முடியாத விடயத்தை நண்பர்களோடு தான் பகிர்ந்து கொள்கின்றோம். சந்தோஷத்தில் கூட நிற்பவர்கள் உண்மையான நண்பர்கள் அல்ல. எங்களுடைய துன்பமான நேரத்திலும் கூட இருப்பவர்கள் தான் உண்மையான நண்பர்கள். கம்சிக்கு நடந்ததே வேறு. நடந்த சம்பவத்திற்கு எல்லோரும் கம்சி மீது பழி போடும் தருணத்தில் எங்கள் நண்பி மீது பிழை இல்லை என்று அவருக்கு துணையாக நின்றிருக்க வேண்டும் அவருடைய தோழமைகள். தன்னுடைய நட்பு வட்டாரங்களே தன்னை புறக்கணிக்கின்றார்கள் என்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை விட அவள் செய்யாத குற்றத்திற்கு அதுவே காரணமாக அமைகின்றது. தனியார் கல்வி நிறுவனம் சம்பவத்தோடு தொடர்புடைய ஆசிரியரின் நண்பரின் தனியார் கல்வி நிறுவனம் தன்னுடைய நண்பனை காப்பாற்றுவதற்காக அவரும் இணைந்தே செயற்படுகின்றார். பலரின் முன்னிலையில் வைத்து கேள்வி கேட்டிருக்கின்றார். ஒரு பெண் பிள்ளையை விசாரிக்க வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும் என்றால் தனியாக அழைத்து காரியாலயத்தில் வைத்து அவரை விசாரித்திருக்கலாமே. அங்கிருக்கின்ற பலரின் முன்னிலையில் வைத்து விசாரிப்பதற்கு காரணம் தான் என்ன? இந்த சம்பவத்தால் கம்சி எவ்வளவு அவமானத்தை சந்தித்திருப்பாள், எவ்வளவு மனமுடைந்திருப்பாள், சற்று சிந்தித்து பாருங்கள். ஆசிரியர் தன்னை இப்படி செய்துவிட்டார் என்று கூறி எப்படி ஒரு பெண் பிள்ளையால் தன்னைத்தானே அவமானப்படுத்திக் கொள்ள முடியும்? பாடசாலை சமூகம் கூறுவது போல அவள் மனநிலை பாதிக்கப்பட்டவளாக இருந்தால் எப்படி நன்றாக படிக்க முடியும்? நடந்த சம்பவத்தால் அவள் மனதில் ஏற்பட்ட வலி, கடவுளுக்கு மேலாக இருந்த ஆசிரியரே காமுகனாக மாறிய அதிர்ச்சி, தன் மீது விழுந்த வீண் பழி, சமூகத்தில் எதிர்காலத்தில் தன்னுடைய நிலை எல்லாவற்றையும் யோசித்து பார்த்துத்தான் இந்த முடிவுக்கு வந்திருப்பாளோ? உண்மையில் மனம் வலிக்கின்றது. நானும் பெண் பிள்ளைகளின் தாய்தான். ஒரே ஒரு பெண் குழந்தையை இழந்த தாயின் வலி புரிகின்றது. பள்ளிக்கூடங்கள் கொலைக்களங்களாக மாறக்கூடாது. அப்படி மாறுவதற்கு முதலில் அதை காப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கின்றது.
எல்லா பிரச்சனைகளுக்கும் தற்கொலை நிரந்தர தீர்வல்ல. சட்டம் இனி வருகின்ற காலங்களில் தன்னுடைய கடமைகளை துரிதமாகவும் இரு பக்கமும் நன்றாக விசாரித்து தன்னுடைய கடமைகளை செய்ய வேண்டும். கம்சிக்கு நீதி கிடைக்க வேண்டும். அவரின் ஆத்மா நித்திய இளைப்பாறுதல் அடைய வேண்டும். இது போன்ற இன்னொரு சம்பவம் இனிவரும் காலங்களில் நிகழாமல் இருக்க வேண்டும். அதற்கு எங்களால் முடிந்த பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று கூறி மீண்டும் மற்றுமொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.